இன்னைக்கு வந்து நாங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் விருந்து வச்சோங்க.
பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை.
மிளகாத்தூள்
இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம்
இது கார மிளகாத்தூளா இல்லை எப்படி இது?
ஆ கரண்ட் மிளகாத்தூள்.
இல்லை.
ஏ, அவ்வளோ மிளகாத்தூள் போட்டுக்கிறீங்க.
பச்சை கிளிகள் தோளோடு
ஆமாம், அங்கே பாருங்க,
ஆப்பா ரெண்டு தலை இல்லப்பா.
பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை.
பாருங்க, நாள் ஆயிடுச்சுங்க. மாசம் கணக்குல ஆகுது அப்பா சமைச்சு. எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு மாசம் ஆயிடுச்சு அப்பா, ஒரு வருஷம் கூட சொல்லலாம்.
இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
இப்பதான் வந்து அப்பா செய்யறாங்க.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் என்னத்துக்கு.
லலிதா, மீனாம்மா வித்துன்னு வர
என்னம்மா? ஆ மீன் தான்.
என்னது தெரியல கடாயில.
மீன் மீன் வவ்வாலு, வஞ்சிரம், கொடுவா, சங்கரா, நவரை, என்ன மீன் வேணுமோ வாங்கிக்கலாம்.
ஆ ஆ
மீன் மீன்,
ஆ பாடுறா.
பாறை மீன், நெத்திலி மீன், வஞ்சிர மீன், வவ்வால் மீன், சொர்ரா மீன், காணாங்கத்தை, என்ன மீன் வேணுமோ வாங்கிக்கலாம் வாங்கம்மா.
ஆ ஆ பாடுறா.
மீன் மீன் இது மீனா? இது தலை ஏற்றணுன்ட்டு மீன் மீனுன்னா
ஓ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kamal Lalitha channel. நான் உங்கள் Kamal Lalitha.
இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ.
நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் தாங்க, Sunday special. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு யார் யாருக்கு பிறந்தாலும் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு யார் யாருக்கு திருமண நாளும் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். Happy wedding day, happy birthday. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மட்டனுங்க. மட்டன் தலை தான், ஆட்டு தலை. ஒரு தலை சுட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க, இன்னொரு தலை சுடல, இனிமேல் தான் சுடணும். சரி வாங்க, அப்பா சுட சொல்லிட்டு சிறப்பாக செய்யலாம், சிறப்பாக சாப்பிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
லலிதா, இப்போ அந்த கேஸில் செய்கிறாங்களே, அந்த கேஸில் வந்து என்ன ஆகுது, அந்த வாசனை வருது இல்லவா?
ஆ ஆமாப்பா,
அந்த வாசனைக்கு என்ன ஆகுது, அந்த வாங்கின்னு வந்து அது வெட்டி செய்கிறதோட இது மாதிரி வாங்கி கஷ்டப்பட்டு கொஞ்சம் கஷ்டப்படணும்.
ஆமாம். ஆ
ஆ ஆ ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்படணும்.
ஆ தீக்கிறதுக்கு அது கொம்பு அதுக்குன்னே ரெடி பண்ணி வச்சிருக்காரு பாருங்க அப்பா.
இப்போ அது விட்டாதான் இதெல்லாம் கை வைக்க முடியாது இல்லவா, அனல் இல்லை.
ஆமாம் ஆமாம், கை வைக்க முடியாது.
ஆ அதனால
எப்படி இந்த தலை இப்போ எப்படி இருக்குங்க? அவ்வளோதான் ஆயிடுச்சாப்பா ஃபுல்லா.
ஆ ஆ ஆ
ரோஸ் இப்போதான் ஒன்று ரெண்டு வந்துட்டு இருக்குங்க. மல்லி முட்டைலாம் எடுத்தாச்சு. அப்புறம் மஞ்சள் கலர் ரோஸ் வந்திருக்கு. ரோஸ் பார்த்தோன்னே ஸ்ரீவாணி ரோஸ் வேணுமா. கனகாம்பரம் நிறைய வந்தது. அம்மா நேற்று கிள்ளிட்டாங்கங்க கனகாம்பரம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக இருக்குது. நல்லா செடியும் பெருசாக இருக்குது பாருங்க, சூப்பராக வந்திருக்கு செடி.
பாருங்க, ஃபுல்லாக வெள்ளையாயிடுச்சு பாருங்க, எவ்வளோ கருப்பாக இருந்தது, ஃபுல்லாக வெள்ளை. எப்படி இருக்கு பாருங்க ஆட்டு தலை பிச்சோனி. அந்த நாக்கு எப்படி அறுத்து எடுக்கிறாரு பாருங்க அப்பா. நாக்கு
ஐஸ் வண்டியெல்லாம் வருது லலிதா, ஐஸ் வேணுமா?
எனக்கு வேணாப்பா, இருக்கிற ஐஸே வீட்டில் இருக்கிறத சாப்பிட முடியல.
ஏன்? சரி சரி. அப்புறம் நாளைக்கு இந்த ஐஸ் எல்லாம் சாப்பிட்டு.
குல்ஃபி ஐஸ்ன்னு சொல்லுவாங்க.
குல்ஃபி ஐஸ் இல்லப்பா இது.
ஆ
அந்த இது குச்சி ஐஸ் வருமே அந்த மாதிரி.
ம்
என்ன அப்படியே தாமரை பூ மாதிரி அரிஞ்சுன்னுக்கிற.
ஆ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெங்காயம்லாம் அரிஞ்சு முடிச்சாச்சு. சரி வாங்க நம்ம வந்து மட்டன் தலை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஆ இன்னைக்கு தலைக்கறி நீங்கள் தான் செய்கிறீங்க போலக்குது.
ஆமாம்மா, நான் தான் செய்ய போறேன்.
ஆ சரி சரி, செய்யுங்க செய்யுங்க. இங்கே பாருங்க தங்கம் வந்துட்டாங்க பாருங்க. அவ்வளோ சீக்கிரம் ஸ்ரீவாணி வாங்க.
எங்க பாரு, ஹாய் சொல்லு.
ஐயோ ஐயோ,
ஹாய் சொல்லு.
நான் லலிதா, அம்மா செய்யறேன்ட்டு நீ வந்து செஞ்சுன்னுக்கிற.
என்ன நானா அப்படி இல்லை, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி செய்யலாம், வெயிலாக இருக்குது இல்லை. சரி அதனால தான்
கரெக்டு தான், கரெக்டு தான். பாப்பா வேற வீட்டில் தூங்கலை ஒன்றும்.
பாப்பா தூங்கல, அப்பா கூட வாக்கிங் போயிருக்கா.
எப்போ பன்னெண்டு மணிக்கு
ஆமா,
அவ எனி டைமுங்க வெளியே போகணும் வெளியே போகணுன்ட்டு இருக்கா.
இந்த மாதிரிலாம் பாப்பா கிண்டல் பண்ணக்கூடாது. பன்னெண்டு மணிக்கெல்லாம் இல்லை.
சரிண்ணா, ரெண்டு தலை வச்சுன்னு என்ன தான் செய்ய போறீங்க? வரும் க- குருமா செய்ய போறீங்களா?
குருமாலாம் இல்லை நானா,
ஆ, பிரியாணியா?
பிரியாணி ஒரு நாள் செஞ்சுட்டா போச்சு. இன்னைக்கு டைம் இல்லை பிரியாணி செய்ய.
ஓகே.
நார்மலாக நம்ம எப்பயுமே செய்கிற மாதிரி தான் தலைக்கறி குழம்பு தான். என்ன ஒன்று இது வந்து கொஞ்சம் அப்படியே ட்ரை ஆகி, ஏன்னா ரெண்டு தலை இல்லை, அதனால ரொம்ப தண்ணியாக குழம்பு வச்சாலும் நல்லா இருக்காது, டேஸ்ட் இருக்காது.
ஆமா ஆமா ஆமா, நல்லா இருக்காது.
இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பட்டை, லவங்க, கசகசா, அப்புறம் அன்னாச்சி பூ, இதெல்லாம் தான் எடுத்து வச்சிருக்கேன். சோம்பெல்லாம் தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாமே எண்ணெயில் போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை, வெங்காயம், கருவேப்பிலை வெங்காயம் போட்டாச்சு. குக்கர் வந்து விசில் வந்துருச்சு, அதனால இறக்கி வச்சிருக்கோம். யார் போனோன்னே நம்ம திறந்து பார்த்துக்கலாம் அது எப்படி வெந்திருக்குன்ட்டு.
என்ன லலிதா, ஸ்ரீவாணி ஏறி உக்காந்துருக்கா, டேஸ்ட் பார்க்கவா?
என்னண்ணா வந்துட்டு அவ வெறும் வெங்காயத்தையே டேஸ்ட் பார்க்க கேட்டுனுக்கிறா.
ஸ்ரீவாணி இங்க பாரு.
இரு பார்க்க மாட்டா, டேஸ்ட் பார்க்க கேட்டுன்னு அவ.
ஐயோயோ, இன்னும் குழம்பே ஆகலம்மா, அதுக்குள்ளே டேஸ்டா? என்னம்மா மோ,
ஒன்னும் இல்ல சாமி.
இரு நானா இன்னும் வேகட்டும் இரு.
குழம்பே ஆகலை, அதுக்குள்ளே டேஸ்ட் பார்க்க வந்துட்டா.
ஆ,
ஆ இரு குழம்பு டேஸ்ட் பார்க்கலாம் இரு. என்ன இன்னும் இஞ்சி பூண்டு போடணும், தக்காளி போடணும், மிளகாத்தூள் போடணும், அப்புறம் சியா போடணும், கறி போடணும், ஆட்டு தலை போடணும், அப்புறம் சீவானி தலைக்கு
அங்க உக்காந்து நல்லா இருக்குது.
எப்படி உக்காந்துக்கிறா பாரு, கங்காரு குட்டி ஏறி மேலே உட்காருமே அது மாதிரி உக்காந்துக்கிறா.
கொடுக்கணும். ஆ அப்படி கொடுக்கணுமா? எப்படி கொடுக்கணும்? எப்படி சாப்பிடணும்?
ஆ நானா கோழி எப்படி கத்துது?
ஆனா கோழி எப்படி நானா கத்துது?
ஐயோ, மூஞ்சி ஏன் அப்படி வச்சுன்னு இருக்காவா?
டர்ரு விட்டுனுக்குறாப்பா பின்னாடி.
ஐயோ ஸ்ரீ.
நல்லா வதங்கிடுச்சு நானா. இது கூட வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம்.
ஓகே ஓகே, சேர்த்துக்குப்பா.
அப்படியே கட்டிக்கோம்ல பாருங்க.
இஞ்சி பூண்டு போட்டாச்சுங்க.
நம்ம ரெண்டு தலைக்கு வந்து ஒரு நான் வந்து ஆறு தக்காளி போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு தலைக்கு மூணு தக்காளி, இவ்வளோ இவ்வளோ பெருசு கணக்கு.
ஆறு தக்காளி.
ஆமாம், இது வந்து உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா தலை வேக வைக்கும் போதே உப்பு போட்டாங்க, அதனால நம்ம இதில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கூட்டுனதுக்கு அப்புறம் குழம்பு கூட்டுனதுக்கு அப்புறம் கூட உப்பு இல்லைன்னா போட்டுக்கலாம் நம்ம. நீ என்ன நான் இங்கே வந்து உக்காந்துனுக்குற?
சமையல் செஞ்சுன்னு இருக்கீங்களா?
ஆ
எனக்கும் போர் அடிக்குது உள்ள உட்கார்றதுக்கு.
ஆ நீ திருப்பி அதை அடிக்க வேண்டியதானே?
சரி, அதனால வெளியே உட்காந்து சமையல் பண்ணேன். ஆ ஐயோ, மொக்க அடிக்குதுங்க.
போர் அடிக்குதுன்றியா? எப்படி அது?
ஆ
மொக்க காமெடியெல்லாம் பண்ணுது லலிதா.
எங்க இருக்குது சொல்லு. என்ன நானும் அம்மாவும் போய் அடிச்சுட்டு வரோம்.
தைரியம் யாருக்கு உன்னை போர் அடிக்கிற மாதிரி அடிக்கிறது சொல்லு?
ஆ
போட்டு பொழந்துட்டு வந்துடுறேன் நான் போய். நானும் லலிதாவும் போய் அவ்வளவு போர் அடிக்கிற மாதிரி யார் அது?
ஆ பாவம் குழந்தைய இந்த மாதிரி அடிச்சு உக்கார வச்சா எப்படி? இப்போ இந்த சைடு விழுந்தாலும் ஒன்றும் இல்லை பிரச்சனை நானா, இந்த சைடு விழுந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பின்னாடி விழுந்தாலும் பிரச்சனை இல்லை.
ம் அப்ப முன்னாடி
அதான் முன் முன்னாடி இருந்தா கப்புன்னு நாங்கள் வந்து இப்படி பிடிச்சிருவோம்.
ஐயோ.
இல்லை ஸ்ரீவாணி அங்கே வந்து டேஸ்ட் பேபி ஓடி வருவா, அவ வந்து பிடிச்சிருவா.
ஆமா, இங்க பாருங்க எப்படி விளாண்டுக்கிறா பாருங்க.
வாங்க அப்படியே காட்டுறேன் வாங்க உங்களுக்கு ஸ்ரீவாணி எப்படி விளையாடுனான்ட்டு. வாங்க வாங்க.
இங்க பாருங்க ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி எப்படி விளையாடுன்னு இருக்கா பாருங்க. ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணி யார் கூட விளையாடுனுக்குற? சரி, யார் கூட விளையாடுனுக்குற? அத்தை கூடயா? அத்தை கூட விளையாடுனுக்குற. என்ன விளையாடுனுக்குற அத்தை கூட? ஆ, அத்தைக்கு வேலை இல்லையா? அவங்க கூட வந்து உக்காந்து விளையாடுனுக்குறாங்களே. ஆயா கூட வேலை செய்யல, சமையல் வேலை. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. சொல்ல மாட்டியா? அத்துக்கு தாத்துக்கும். அத்தை எங்க? அத்தை எங்க சொல்லு. ஸ்ரீனி, அத்தை எங்க? அத்தை சொல்லு. அதான் அத்தியா? டிவின் எங்கக்குறான்? சரி, டிவின் எங்கக்குறான்? ஸ்ரீனி, டிவின் எங்கக்குறான்? அங்கக்குறானா? அத்தை எங்கக்குறா? ஆ, அத்தை கூப்பிடு. ஸ்ரீ, வர்ஷா அத்தையை கூப்பிடு. அத்தை சொல்லு. அக்காங்களுக்கெல்லாம் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஆ, அண்ணனுங்களுக்கெல்லாம் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஆ, அக்காங்களுக்கு முத்தமா. அத்தைங்களுக்கு? ஆ சரி, அக்காங்களுக்கு? ஆ, போ போ போ, போதும் போதும். ஆ, அத்தை வர்ஷா அத்தை எங்க? தாத்தா எங்க? ஆ, தாத்தாவா? என்னம்மா ஆத்மா தலை முடியெல்லாம் பாருமா. ஸ்ரீவாணி அஷ்டாலா?
அச்சாம்மா முடி குச்சின்னு இந்த பக்கம் அந்த பக்கம் இப்படி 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 ஆட்டுறா.
அங்க பாருங்க அம்மா முடிய பாருங்க. ஸ்ரீவாணி அப்படி அஷ்டுக்கிறா போட்டு. ஆ, நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா சூப்பராயிடுச்சு. மிளகாத்தூள் போடலாமா?
அங்க பாரு, அங்க பாரு, அப்படியே பாரு.
போடுறேன்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க ஆ, வா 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 வா.
ஏய் ஏம்மா டேஸ்ட் போட்டியா?
டேஸ்ட் பார்க்கணும்.
கொஞ்ச நேரம் இரு.
என்னம்மா மிளகாத்தூள் போடுறீங்களா?
ஆமாம்மா, கிரேவி ஆயிடுச்சுல, அப்படியே தக்காளி நல்லா வதங்கிடுச்சு.
பாருமா அப்படியே தொக்காயிடுச்சு. நீங்க பாருங்க, அம்மா மிளகாத்தூள் போட்டுன்னு இருக்காங்க.
என்னம்மா அவ்வளோ மிளகாத்தூள் போட்டுன்னு இருக்க?
பா ரெண்டு தலை இல்லை, ஆ அதனால அவ்வளோ மிளகாத்தூள் போட்டாதாம்மா நல்லாயிருக்கும்.
ரெண்டு தலை இல்லை.
மேக்ஸிமம் எப்படியோ ஒரு பத்து ஸ்பூனாச்சும் போடணும் மிளகாத்தூள்.
இது கார மிளகாத்தூளா இல்ல எப்படி இது?
ஆ, கலந்து மிளகாத்தூள்.
அவ்வளோ மிளகாத்தூள் போட்டுனுக்கிறீங்க.
ஆமாம், அங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஏன்பா ரெண்டு தலை இல்லைப்பா? ஆ
இப்போ அந்த எண்ணெயிலே அந்த மிளகாத்தூள் வதங்கணும்.
இங்க பாருங்க, அப்பாவும் வந்து செஞ்சுன்னு இருக்காருங்க. இந்த ரெண்டு தலைக்கறி வாங்கிட்டு இவங்க படுற பாடு இருக்கு, குடும்பமே வந்து செஞ்சுன்னு இருக்கு.
துறப்பா அத.
அப்பா
ரெண்டு தலைக்கறி. ஆஹ் அம்மா அங்க பாருங்க அம்மா, ஸ்ரீவாணி எப்படி எட்டி பார்த்து.
ஸ்ரீவாணி எப்படி எட்டி பார்க்குறா பாருங்களா. அப்படியே டக்குன்னு எடுங்களேன், டக்குன்னு இங்கே எடுங்க. என்னம்மா சியாவா? பொறுமையா பொறுமையா. ஸ்ரீவாணி கை சூப்பராக தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாப்பா பாருங்க, யாரையும் எல்லாரையும் கூட வச்சுன்னு செய்யணுன்ட்டு ஒரே அமகலம். டேஸ்ட்டுக்கு வேணுமா கேட்டுனுக்குறா. கலக்குப்பா, குழந்தை கேட்டுனுக்குறா. கலக்குப்பா கலக்குப்பா.
ஆ
ம் கலக்குங்க. இன்னைக்கு செம்மையா ஒரு புடி பிடிக்கிறோம்.
அங்க பாரு ஸ்ரீவாணி பண்றது.
இருமா மிளகாத்தூளுமா, இருப்பா, இங்க காட்டுப்பா.
இந்த விடுவா குழந்தைக்கு.
ஐயோ ஐயோ
இரு இரு.
இந்த டேஸ்ட் பேபிய வீட்டுல வச்சுக்கின்னு ஐயோ அப்படியே வராதியே எப்படி பண்றா பாரா. ஐயோ நல்லா இருக்கா?
ஐயோ
ஐயோ எது இருந்தாலும் எனக்கு நல்லா இருந்துரும் நானா. ஆ நல்லா இருக்கா போதும்.
இந்தா இந்தா நான் சாப்பிட்றேன், நீ சாப்பிடு.
ஆஹா காரம்.
என்னவா அது?
நம்ம வீட்டுல இன்னைக்கு தலைக்கறி குழம்புங்க. மாமா வேற ரொம்ப ஆர்வமா உட்காந்துருக்கா. அதுவும் ரெண்டு ஆட்டு தலைக்கறி குழம்பு. ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, மாசம் கணக்குல ஆகுது அப்பா சமைச்சு. எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு மாசம் ஆயிடுச்சு அப்பா, ஒரு வருஷம் கூடன்னு சொல்லலாம். இப்பதான் வந்து அப்பா செய்யறாங்க. அதுவும் சூப்பரா இருக்கும். அப்பா சமையலும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஆல்ரெடி நீங்க பாத்துருப்பீங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தலைக்கறி, தலைக்கறியும் நம்ம வீட்டுல எடுத்து ரொம்ப நாள் ஆகுது. அதனால ரெண்டு ஆட்டு தலைக்கறி திருப்தியா.
வாங்க ரெண்டு தலைக்கறி வாங்க சாப்பிடலாம்.
அப்பா சாப்பிட மாட்டாரு இன்னைக்கு, வானான்ட்டாரு அவரு.
ஏன் அது யார் சொன்னது?
அவரு உண்ணாவிரதம், நான்வெஜ் இன்னைக்கு சாப்பிட மாட்டாரு.
ஏன் அதெல்லாம் கிடையாது. ஆ அதெல்லாம் கிடையாது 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 கிடையாது.
தாத்தா தாத்தா இன்னைக்கு சாப்பிட மாட்டாரு தானே?
அதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லை இல்லை தாத்தா சாப்பிடுவில்ல.
ஆமா, இன்னைக்கு அப்பா சாப்பிட மாட்டாரு. ஆமா தானே நானா?
அவரு சாப்பிட மாட்டான்னு சொன்னோடனே அவரு வாரா இல்ல இல்ல
எப்படிமா இருக்கும்? ஆஹ் சூப்பரா.
சூப்பரா இருக்கும்.
அதாங்க இன்னும் பாப்பாக்கு இப்படி வரல, அதனால இப்படி சூப்பரா இருக்குமா. சரி உள்ள போலாமா? ஆ வாங்க போலாம். எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லிடுங்க. பாய். ஸ்டீவன் தூங்க போறாங்க.
அக்காக்கெல்லாம் ஹாய் சொல்லு. அக்காக்கெல்லாம் ஹாய், அண்ணாக்கெல்லாம் ஹாய்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து கொதிச்சுட்டு இருக்கு. அது வந்து அப்படியே சுக்கா மாதிரி ஆயிடும். இந்த ஒரு வேலைக்கு ஒண்டி தான் நாங்கள் வந்து குழம்பு ஊற்றி சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்து அது வந்து சுக்கா மாதிரி பண்ணிட்டு எதுனா கூட ரசம் எதுனா வச்சுக்குவோம். பாப்பாவுக்கு வந்து தூக்கம் வந்துச்சு, பாப்பா வந்து தூங்க வச்சுட்டு வந்துடுறேன். வாங்க தூங்க வச்சுட்டு வந்து சமை சாப்பாடு வேற இன்னும் செய்யணும். சாப்பாடு வைக்க வெறும் குழம்பு ஒன்று தான் இப்போ ரெடியாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நம்ம வீட்டில் ஒரு சிலிண்டர் இருக்கும், அது தீர்ந்துடுச்சு. புக் பண்ணோம், இன்னும் வரல. அதனால வெளியே எடுத்துட்டு வந்து இந்த ரொம்ப நாளாக வேற ஆயிடுச்சு வெளியே. அப்படியே பாருங்க, பாய் ஸ்கிரீனு எல்லாம் போட்டு இன்னைக்கு நாங்கள் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். வெயில் பட்டைய உரிக்குதுங்க நம்ம ஊர்ல. பாருங்க செம்மையாக இருக்குது வெயில். ஒரு ஒரு சில ஊர்ல எல்லாம் மழை வந்துன்னு இருக்கு. அந்த மழையை அப்படியே கொஞ்சம் இங்க அமுச்சு விட்டுருங்க. சரி நான் போய் ஸ்ரீவாணி அதுக்குள்ள தூங்கி தூங்க வச்சுட்டு வரேன். ஓகே பாய். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் தலைக்கறி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதான். ஃபுல்லாக பாருங்க, சும்மா அல்டிமேட்டாக இருக்குது பாருங்க. மறக்காம நீங்கள் என்ன மதியம் சமைச்சிங்கன்ட்டு ஒரு குட்டி கமெண்ட் போட்டிருக்கேன். அப்புறம் இந்த தலைக்கறி யார் யாருக்கு ரொம்ப பிடிக்குமோ அவங்களும் ஒரு குட்டி கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே பாய்.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். நம்ம வீட்டுல தலைக்கறி.
இங்க பாருங்க தலைக்கறி சும்மா வேற லெவல். லதா அரக்கோணம் போயிட்டு வரேன்னு தலைக்கறி குழம்பு ரெடியா இருக்குது.
என்ன நானா? ஆமா,
அரக்கோணம் போயிட்டு நோவா வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னது அது?
ஐஸ்கிரீம் வெண்ணிலா. ம்
இங்க பாருங்க, ஐஸ்கிரீமு ஒண்ணு வாங்கிட்டு வருவாங்க, ஒரு டப்பாவே வாங்கிட்டு வந்திருக்காங்க.
லலிதா தான், லலிதா ஐஸ்கிரீம் வேணுமா உனக்கு?
ஐஸ்கிரீமு, நாவல் பழம்.
வேணுமா? இரு, அப்பா குத்துட்டு தரேன் இரு.
நான் கொஞ்சம் எத்தனை தட்டா? ம் சரி இரு இரு.
ஐயோ, நேத்து தான் சொன்னாங்க.
என்னப்பா இந்தா இந்த எப்படி ஐஸ்கிரீம் கேக்குங்க?
இது எப்போ வாங்கின இது எப்போ வாங்கிட்டு வந்த? ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
பீடா மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அம்மாவுக்கும் பிடிக்கும். இது வந்து அவங்க சாப்பிட்டதுல நான் வந்து டேஸ்ட்டு சொன்னேன், அம்மா இதை சாப்பிட்டு பாருங்க நல்லா இருக்கான்னு.
நேத்து
என்ன வந்து தலைக்கறி சாப்பிட்டு வீடியோ எண்டில் வேணா இதை போட்டு காட்டுறேன் பாருங்க.
பாருங்க, பீடா வாங்கிட்டு வந்திருக்காங்க, ஐஸ்கிரீமு, அதுவும் ஃபுல் பாக்ஸுங்க. ஃபுல் பாக்ஸ் நாவல் பழம் வாங்கியிருக்காங்க, ஐஸ்கிரீமு ஒரு பாக்ஸே ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. கீழே வந்து இப்போ தலைக்கறி, ரெண்டு தலைக்கறி வீட்டில் செஞ்சுருக்காங்க. அது சாப்பிட்டு ஜீரணம் ஆகிறதுக்கு பீடா நம்ம வீட்டில்.
பீடா பீடா பூவா வைக்கட்டுமா அம்மா? ம் சரி. எப்படி சாப்பிடுவீங்க?
கோச்சிக்கணும்,
ம் சரி. போதுமா தங்கம்? ம் சரி. காய போட்டுட்டா? ம் சரி.
அவங்கள கேட்டுன்னு தான் போடணும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு தலைக்கறி குழம்பு, அதுவும் வந்து ரெண்டு ஆட்டு தலைக்கறி குழம்பு, ரசமும் வச்சுருக்கோம், மூளையும் வந்து வறுத்து வச்சுருக்கோம். ஸ்டீவன் பாப்பா சாப்பிட்டுருக்காங்க. இன்னைக்கு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் விருந்து வைக்கிறோம் நாங்கள். அதனால சாப்பிட்றேன்.
வாங்க சாப்பிடலாம்.
லலிதா, நீ சாப்பிடலையா?
நம்ம வீட்டுல தலைக்கறி
இதோ நானும் சாப்பிடணும், அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நான் சாப்பிட்றேன்.
ஓ, அப்பா அம்மாவுக்கு போட்டு அப்புறமா சாப்பிடலான்ட்டு.
ஆமா,
அப்புறமா சாப்பிட்றேன். இல்லை நீ
ஏ
இப்போ வந்து அப்படி இல்லை, நிறைய பேர் சொல்றாங்கல்ல கமெண்ட்ஸ்ல, ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு போடுங்க அவங்களுக்கு போடுங்கன்ட்டு.
உக்காருமான்ன. ம்
அதனால இந்த கமெண்ட்ஸ்ல வந்து ம் இந்த வீடியோல வந்து எல்லாம் கமெண்ட் பண்ணிட்டோம், அக்கா நீங்களும் அவங்க கூட உட்காந்து சாப்பிடுங்க எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்களா இல்லையான்னு பார்க்கலாம்.
ஓ, அப்பா அம்மாவுக்கு போட்டு அழகு பார்க்குற. ஓகே.
ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்றாங்கல்ல,
எனக்கு லலிதா உக்காந்து சாப்பிட்டாதான் சாப்பிட்ட மாதிரி, எல்லாரும் கும்பலா சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
நாங்க எல்லாம் எப்பயுமே ஃபேமிலியோட கும்பலா தாங்க உட்காந்து சாப்பிடுவோம்,
ஆ அது தனித்தனியா சாப்பிட்டா பிடிக்காது.
இருந்தாலும் இன்னைக்கு வந்து அப்பா அம்மாவுக்கு விருந்து.
விருந்து வைக்கிறோம்.
ஓகே, சரிங்கம்மா, சாப்பிடுங்கம்மா.
அதனால சரி நீங்க சாப்பிடுங்க. சரி நீ சாப்பிடுமா?
ஸ்டேனி, எல்லாரையும் கூப்பிடலையா, வாங்க சாப்பிடலான்ட்டு.
வாங்க சாப்பிடலாம்.
ஐயோ
ரெண்டு தலைக்கறி
அவங்க தாத்தா கூப்பிடுறாங்க, அவங்களும் கூப்பிடுறாங்க.
என்னப்பா இன்னைக்கு எப்படி இருந்தது தலைக்கறி?
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
எல்லாரும் கலக்கல குழம்பு மாதிரி வச்சுட்டு சூப்பராக இருக்குது குழம்பு.
எல்லாருமே சமைச்சாங்க இன்னைக்கு. அம்மாவும் சமைச்சாங்க, அப்பாவும் சமைச்சாங்க, அப்பா.
அப்பாவும் சமைச்சாங்க, நானும் சமைச்சேன், ஸ்ரீவாணியும் சமைச்சாங்க.
ஆமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து சிறப்பாக வந்து ரெண்டு ஆட்டு தலை குழம்பு செஞ்சாச்சு, மூளையும் செஞ்சாச்சு, கூட வந்து மட்டனுக்கு வந்து ரசமும் வச்சாச்சு. பாப்பா சாப்பிட்டுட்டு வேணான்ட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் விருந்து வச்சாங்க.
அவ எல்லாத்தையும் எனக்கு இறங்கவே இறங்க மாட்டேங்குதுப்பா சாப்பாடு.
ஐயா அங்க பாருங்க, ஓய் ஓய் வா, எங்க ஆயா எங்க தாத்தா எங்க ஆயா எங்க ஓடி வா.
அதட்டு அதட்டு
ஏ ஓடுறா. எங்க ஆயா எங்க தாத்தா. ஐயோ ஏய் ராணா அவங்க மேல கை போட்டுக்கிறேன்ட்டு எப்படி வரா மேல கை போட்டுனுக்குறேன்ட்டு ஏன்னு கேளுங்க, கேட்கல இல்ல, அதனால கை நான் எடுக்கணுமா?
வரா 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 வரா. அந்த
கை நான் எடுக்கணும்.
கை எடுக்கணுமா?
ஆ எங்க தாத்தா எங்க தாத்தா
நீ அடிக்கணுமா?
எங்க தாத்தா எங்க தாத்தா
எத்துருமா, கை எத்துருமா, எடுமா குழந்தை கை மேல போட. சரிடி
சரி நீ வா, நீ வா, நீ வந்துரு, நீ வந்துரு, வா,
எங்க தாத்தா
பெத்தம்மா தாத்தா கிட்ட போயிடு, தாத்தா
நீ வந்துரு, நீ வந்துரு, வா.
இங்க
நீ தாத்தா கிட்ட
அம்மா
பாருங்க,
வந்துரு,
போட்டுருந்தாடா கை.
எல்லா எல்லாரு மேலேயும் கரெக்டா ஈக்குவலா
எங்க ஆயா
தாத்தா கிட்ட வந்துரு, தாத்தா கிட்ட வந்துரு, நீ தாத்தா கிட்ட
பாசத்து.
எங்க ஆயா எங்க ஆயா அப்புறம் தான் நீ.
வந்துரு, நீ தாத்தா கிட்ட வந்துரு. நீ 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 கை போட்டுக்க, தாத்தா பாரு.
சரி, எங்க தாத்தா எங்க தாத்தா எங்க தாத்தா எங்க தாத்தா.
நீ கை போட்டுக்க, நீ போட்டுக்க, நீ போட்டுக்க, நீ போட்டுக்க, வா.
ஏய் சுத்தி சுத்தி கோவத்துல இருக்கிறாடியாவா?
சரிடா நைனா, சரி. ஐயோ வாணா நானா, வாணா நானா, வாணா.
கோச்சின்னு கோச்சின்னு வெளியே போறாங்க, கோச்சின்னு வெளியே போறாங்க.
வந்துரு நைனா, நீ வந்துரு.
இல்லம்மா உங்க தாத்தா உங்க ஆயா தாவா.
நீ வா, வா, நீ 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 தான் மெயின், நீ
ஸ்ரீவாணிமா
இங்க அப்பா
வா,
ஏ போயிடுடா,
ஒன்றரை ஒன்றரை வயசுல இங்க பாருங்க, அவங்க ரெண்டு பேரும்
நீ வா, ஒண்ணு இல்லை வா, ஒண்ணு இல்லை வா, ஒண்ணு இல்லை.
நீ வந்துரு நைனா.
அப்படி பண்ணாங்கன்ட்டு கோச்சி கோச்சிக்கின்னு வெளியே.
நான் உங்க தாத்தா ஆயா மேல கையை போட்டுக்கணும்னு கோச்சுன்னு வெளியே போறான். சரி வா, நான் வந்துட்டு ஏந்துக்கிறேன்.
இந்த பாருங்க
இங்க பாரு ஸ்ரீவாணிமா, நான் ஏந்துக்கிறேன், நான் ஏந்துக்கிறேன், நீ வந்துரு, நீ வந்துரு வா.
நீ வா, நீ வந்துரு, வா.
கோச்சிக்கினாடி அதுதான்.
சரி சாரி, சரி சாரி ஸ்ரீவாணிமா, இங்க பாரு, இங்க பாரு, சாரி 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 சாரி,
மன்னிச்சு காலை உழுது கொடு, காலை உழுது கொடு.
ஆ சாரி.
மன்னிச்சிடு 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 மன்னிச்சிடு, சாரி. ஆசீர்வாதம் பண்ற அம்மாவை, அம்மா ஆசீர்வாதம் பண்ணு.
கதவு திறக்கிறானேனா,
ஆமா.
பண்ண மாட்டா இப்போதைக்கு, அவ செம்ம கோவத்துல இருக்கிறா அம்மா.
செம்ம கோவத்துல இருக்கிறான்.
ஏ கோவம் போயிடுச்சா?
Five minutes later.
ஸ்ரீவாணிமா தங்கம் ஐஸ் இந்தா, இந்த ஐஸு, இந்த ஐஸு வா, ஐஸு, இந்த ஐஸு.
வானமா வானமா.
ஆ அம்மா சாப்பிட்டுட்ட ஐஸு உனக்கு வேணாவா? இங்க பாரு, இங்க பாரு, என்ன பாரு. சரி ஒரே ஒரு வாட்டி என்ன பாரு, அம்மா பாரு. ஆஹா ஏ குமரேசா இந்தாடா உனக்கு ஐஸ் எடுத்துக்கடா.
ஐயோ
இந்தா குடுக்கூடாதா? ஆ அப்ப இந்தா நீ எடுத்துக்கோ இந்த ஐஸு. இந்தா ஏந்து வா, ஏந்து வந்து வாங்கு. ஆ எடுத்துக்கங்க பீடா, ஸ்வீட் பீடாப்பா.
என்ன இது மாதிரி இது? நான் சாப்பிட்டதே இல்லையாம்மா.
சரி சாப்பிட்டு பாருங்க ஒரு நாளைக்கு.
நான் சாப்பிட்டேன்.
இது எப்படிம்மா சாப்பிட்றது?
ஆ அப்படியே எடுத்து அப்படியே வாயில போடுங்க.
அப்படியே போட்டுக்கணுமா?
ஆ ஆ
இந்தம்மா நான் பீடா சாப்பிட்டதே கிடையாது என் வயசுல.
ஆ ஆ
இப்போதான் மொத மொத பீடா சாப்பிட்றேன்.
ஆ சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கும்ட்டு.
நல்லா இருக்குமா?
ஆ நீ சாப்பிடுமா. ஏய் எப்படி இருக்கு? அங்க பாரு.
இருங்க, சாப்பிட்டு மென்னுட்ட உடனே தான் சொல்லணும், உடனே சொல்ல முடியாது. மெல்ட்ட இருங்க.
என்னப்பா கண்ணை மூடுனுக்குற?
சாப்பிட்ட ரெண்டு ஆட்டு தலைக்கறி ஜீரணம் ஆயிடும் உடனே.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
முழுங்கணுமா துப்பணுமா?
முழுங்கினா அதான் ஜீரணம் ஆகுது.
ம்
ம்
அப்பா இதெல்லாம் போட்டதே இல்லை, நானே இது ரெண்டாவது வாட்டி போட்டேன்.
ஆ ஆ
அதனால அப்பா எப்படி போட்டுனுக்கிறாருன்னு தெரியல எனக்கு. புதுசா பாக்குறேன் நான் அப்பாவை.
என்னமோ ஒரு மாதிரியா இருக்குதுமா.
ஒரு மாதிரியா இருக்கு. ஆமா, ஆனா டேஸ்ட் சூப்பரா இருக்கும், ஜீரணம் ஆயிடும்.
ஆ நல்லா இருக்குதுமா. அம்மா நல்லா இருக்குது. இனிப்பு பாக்குது.
ஆ இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஹைலைட்டு, அந்த என்னமோ ஈல வர அந்த எழுத்து அது சொல்றேன் இருங்க.
ம்
அது வந்து பன்னீர் ரோஸ் இருக்குல்ல, அந்த பன்னீர் ரோஸை ஒரு நாலஞ்சு நாள் காய வச்சு அதை எடுத்து அதுல கொஞ்சம் தேன் விட்டு அதை கலக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிருவாங்க.
ஆமா. ம்
அது பேர் எனக்கு மறந்துடுச்சு.
ம்
ஆனா ம மறக்காம உங்களுக்கு யாருக்குன்னா அந்த பேர் தெரிஞ்சா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஓகே பாய்.
பாய். சரி, பாய் சொல்றேன்.
ஸ்ரீனி பாய் சொல்லு. ஆ அது கொடுத்தது போதும், பாய் சொல்லு.
பாய்.